மாமன்னர் மருது பாண்டியர்களுடைய அந்த வீரத்தின் அடையாளமாக இந்த தேசத்திற்காக போர் பிரகடனம் செய்த நான்கு வழி சாலையிலே வெண்கல திருவுருவ சிலை அமைத்துக் கொடுத்த புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வழி நின்று இந்த தேசத்திற்காக போர் பிரகடனம் செய்த நட்புக்கு இலக்கணமாக, நட்புக்கு உயிரை தருகிற நட்பின் இலக்கணமாக சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் மருது பாண்டியர் அவர்களுக்கு வீரஞ்சலி செலுத்துவதற்காக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க சிவகங்கை சீமையிலே திருப்பத்தூர் மண்ணிலே அவர் உயிர் பறிபோன அந்த மண்ணிலே விதைகளாக இன்றைக்கு வீரவேல் வெற்றிவேல் என்று சுதந்திர பிரகடனத்தை இன்றைக்கும் நம் நெஞ்சிலே தாங்கி இருக்கிற அந்த தியாக சீலர்கள் மாமன்னர் மருது பாண்டியர்களுடைய புகழ் இந்த வான் உள்ளளவும் இந்த வைய உள்ளளவும் இந்த மண் உள்ளளவும் உயர்ந்து வருவதற்காக மதுரை திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியிலே சிவரக்கோட்டையிலே நான்கு வழி சாலையிலே வெண்கல திருவுருவ சிலையை அமைத்துக் கொடுத்த புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வழி நின்று கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகள், கழகத்தின் பொருளாளர் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், அருமை சகோதரர் செந்தில்நாதன் அவர்கள் அவர்களுடைய தலைமையிலே இன்றைக்கு வீர வணக்கம் செலுத்துகிற அந்த நாளிலே, வீர அஞ்சலி செலுத்துகிற நாளிலே மாமன்னர் மருது பாண்டியர்களுடைய அந்த வீரத்தின் அடையாளமாகவும் விவேகத்தின் அடையாளமாகவும் புண்ணிய பூமியாம் சிவகங்கையிலே இன்றைக்கு வீர வணக்கம் செலுத்துகிற இந்த நாளில் வணங்குகிறோம். அவர் புகழ் ஓங்குக. அவருடைய புகழ் மங்கா புகழாக, நீடித்த புகழாக, நிலைத்த புகழாக ஓங்கி நிலைத்திருக்க வணங்குகிறோம்.